ஹாய் கைஸ், வீடியோக்குள்ள போலாமா?
நம்ம சேலத்தில் இப்படி ஒரு இடமா எதிர்பார்க்கவே இல்லைங்க. வாங்க அது எங்கன்னு சொல்லி பார்க்கலாம்.
இந்த தண்ணி கலரை பாருங்களேன். அந்த பாறை இருக்கிறதுனால அந்த தண்ணி இந்த கலர்ல இருக்குதா இல்ல?
ம் இங்க நின்னு ஒரு ஃபோட்டோ பிடிக்கும்.
அதான் அதுதான் அதான் இருக்கலாம்.
பேக்ல இருந்து ஒரு ஃபோட்டோ.
எங்கெங்கேயோ போயிருக்கிற முத்து, ஆனா இந்த வழி பயங்கரமா இருக்குது.
திடீர்னு குறுக்க ஒரு யானையோ சிறுத்தையோ வந்து திரும்பி பார்க்க நம்மள
வண்டியை விட்டுட்டு திரும்பி ஓடிட்டே வேண்டியதுதான்.
ஒன்றும் பண்ண முடியாது. எவ்வளோ தூரம் ஓடுவ?
என்ன முத்து பண்ணலாம், போலாமா திரும்பிக்கலாமா?
கைஸ், ஆக்சுவலாக நாங்கள் வந்து டேனிஸ்பேட்டை ஃபால்ஸுக்கு போயிட்டுருக்குறோம். அந்த வழியில் வந்து போகிற வழியில் இது ஒரு இடம். ஆனால் வேற லெவலாக இருக்குதுங்க, சூப்பராக இருக்குது.
அது
இங்கெல்லாம் சும்மா கொட்டிக்குது.
சூப்பரா இருக்குதா?
சூப்பராக இருக்குண்ணா. அந்த பாறை இருக்கிறதுனால அந்த தண்ணி இந்த கலர்ல. தண்ணி பாருங்கண்ணா, நிறையா இருக்குது.
வேற லெவலா. இந்த பிரிட்ஜுக்கு போகலாமா?
ம்
இந்த பாயிண்ட்டுக்கு
நல்லா இருக்காது.
சரி. காய்ஸ், ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா ஏற்காட்டில் சேர்வராயன் கோயில் இருக்கு இல்லையா, அதில் வந்து சைடில் ஒரு ஒரு சந்து பந்தா ஒன்று ஒன்று வருங்க, ஒரு பாட்டு ஒன்று வரும். ஆக்சுவலாக சந்து சந்தா ஒரு சந்து வருங்க. அந்த சந்தில் பூந்து உள்ளே வந்தால் இங்கே என்னடானா இப்படி ஒரு வியூங்க. நல்லா நினச்சி கூட பார்க்கல இந்த இடம் இப்படி இருக்குன்னு. ஃபஸ்ட் டைமுமே இந்த இடத்துக்கு நான் வரேன். வேற லெவல், அப்படியே ஜிவ்வுன்னு ஏறுது உள்ளுக்குள்ள. ஸோ இடம்லாம் சுற்றி பாருங்க எப்படி இருக்கு. ஆக்சுவலாக இந்த பாறையிலலாம் தண்ணி வழிஞ்சு போகும்ல, அந்த இடத்த காட்டுறேன், அது பாருங்க. ஸோ இந்த இடம்லாம் பாருங்க எப்படி இருக்குது. இது எல்லாமே வந்து பாறையிலேருந்து தண்ணி வடிஞ்சு போகக்கூடிய இடம். ஸோ எல்லாம் சுற்றியும் நிறையா பேர் இருக்காங்க.
அந்த க்ளவுட்ஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்குது. அந்த சில்னஸ் இருக்கு இல்லையா, மழை வேற பெய்யுதா, வேற லெவலில் இருக்குங்க. எப்படி எப்படியோ இருக்குது, சொல்லிக்கிட்டே போகலாம். ஆக்சுவலாக எல்லாம் தண்ணிங்க, சத சத சதன்னு பாறை மேலே இருக்கக்கூடிய அந்த மண் இருக்குல்ல, அந்த மண் ஈரம். நான் எதிர்பார்க்காத ஒன்று. இந்த இடத்துல இப்படி ஒரு இடமா, அது ஏற்காட்டில் பாருங்க, பாறை சுற்றியும் நம்ம வந்து பாறை மேலே நடந்து போகிறோம். ஒரு அருமையான ஸ்பாட் இது. ஆனால் நான் நினச்சி கூட பார்க்கல இப்படி ஒரு இடம் இங்கே இருக்கும் அப்படின்ட்டு. அந்தாண்ட வியூ பாருங்க எப்படி இருக்குது. ஸோ இந்தாண்டெல்லாம் இந்த மேகமூட்டம் எப்படி, ஸோ பாருங்க சூப்பராக இருக்குல்ல. இது எல்லாமே பாறை தாங்க. அண்ட் ஆல்மோஸ்ட் இந்த இடம்லாம் வந்து அட்டகாசமாக இருக்குது. ஸோ இங்கே பாருங்களேன், அட்டாடாடா காய்ஸ், அந்த இடத்த பாருங்க. ஏங்க இந்த இடம் ஃபுல்லாகவே அப்படிதாங்க இருக்குது. சூப்பராக இருக்குங்க, செம்ம வியூ. ஆனால் இங்கே ஒரு ஷார்ட் ஃபிலிமே எடுக்கலாம் விடுங்க ஃபியூச்சரில். நான் எடுக்கிற ஷார்ட் ஃபிலிமை இந்த இடத்துல எடுக்கிறேன். ஸோ அங்கே ஒரு வில்லேஜ் ஒன்று இருக்குது. அந்த வில்லேஜை வந்து அந்த க்ளவுட்ஸ்லாம் ஃபுல்லாக கவர் பண்ணியாச்சு. அடாடாடா, வாழ்க்கை வாழ்வதற்கே. ஸோ வாழ்ந்து விடுங்கள், இல்லை என்றால் கவலைப்பட்டு விடுவீர்கள். இந்த மாதிரி இடத்தெல்லாம் வந்து சுற்றி பார்க்குறத விட்டுட்டு வீட்டில் என்ன வேலை உங்களுக்கு? ஆ, காசு இல்லை தம்பி. வெறும் முந்நூறுரூவாய்க்கு பெட்ரோலு, இரநூறுவாய்க்கு சாப்பாடு, ஐநூறுரூவா வேலை முடிஞ்சது. இதுக்கு காசு இல்லையா? சூப்பருங்க. ஆனால் வேறு லெவலில் இருக்குது. ஸோ அவ்வளோதான், இந்த இடம் முடிச்சாச்சு. ஸோ நம்ம வந்து அப்படியே அடுத்த இடத்துக்கு போகலாம். காய்ஸ், அஞ்சுக்குட்டை போகிறதுக்கு வழியாக இந்த ஒரு இடம் சூப்பராக இருக்கு. ஸோ செம்மையாக இருக்குங்க இந்த இடம். இது பாருங்க, அப்படியே அங்கேருந்து அப்படியே ஸ்ட்ரைட்டாக அதில் போய் அப்படியே இப்படி வருது.